இந்த காலகட்டத்துல யாருக்கு எந்த நேரத்துல காய்ச்சல் தனிமையெல்லாம் வரும்னு சொல்ல முடியாது என்ன?
ம். அதிகமான செய்திகள் எல்லாம் ஒவ்வொரு நாளும் பரவிக்கொண்டே இருக்கு. இந்த கொரோனா தொற்று காரணமாக கொரோனா தொற்று அதிகமாக இப்பொழுது இந்தியாவை அப்படியே கொஞ்சம் மாட்டி படைத்துக் கொண்டிருக்கிறது.
ம். அதான்.
அதற்கு அடுத்ததாக உலக நாடுகள் ஆங்காங்கே ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு பதிவுகள், இலங்கையிலும் மரணம் ஒன்றும் பதிவாயிருக்கிறது.
நிச்சயமா கொரோனா பற்றிய பரபரப்பு அதிகரித்துக் கொண்டிருக்கிற காரணத்தால தயவு செய்து எல்லாரும் மாஸ்க் அணிந்து பழக வேண்டும், இடைவெளியை பேண வேண்டும், சுத்தமாக இருக்க வேண்டும்.
ம்
இன்றைக்கு வந்து மிக முக்கியமான ஒரு தினமாகவும் இருக்கிறது, அதை ஞாபகப்படுத்தியாக வேண்டும்.
ம்
உலக சுற்றுச்சூழல் நாளாக இருக்கிறது. இந்த உலக சுற்றுச்சூழல் நாளில் நாங்கள் எதை நினைக்க வேண்டும்?
ம்
உலகத்தில் அந்த இயற்கையை வளப்படுத்துவதற்கான தேவைகளை பற்றி யோசிக்க வேண்டும்.
கண்டிப்பாக சுற்றுப்புறச் சூழலை பாதுகாப்பாக சுத்தமாக வைத்துக் கொள்ள வேண்டும். அதை அழிக்கக்கூடாது.
உம்
மரங்களை வெட்டாமல், காடுகளை அழிக்காமல், இப்படி பல்வேறுபட்ட விஷயங்கள் சுற்றுப்புறச் சூழலுக்குள்ள உள்ளடங்கும்.
ஓ அந்த என்வாயன்மெண்ட் என்று சொல்லப்படுகின்ற அந்த என்வாயன்மெண்ட் தான் மிக முக்கியமானது.
<laughs>
ஆகவே அந்த எங்கட எங்கட சுற்றுச்சூழல் என்று சொல்லப்படுகின்ற அந்த என்வாயன்மெண்ட்டை சரியாக நாங்கள் அரேஞ்ச் பண்ணி கொள்ளணும்னு சொல்லி சொல்வார்கள்.
ம் அக்கா
ஆகவே சுற்றுச்சூழலை வந்து நீங்கள் சரியாக உங்களுக்கு ஏற்ற மாதிரியும் உலகத்துக்கு நல்லது செய்யக்கூடிய மாதிரியும் மற்றவர்களுக்கு நல்லது செய்யக்கூடிய மாதிரியும் நீங்கள் அமைத்துக் கொள்ள வேண்டும்.
ம்
இயற்கை தான் எங்களுக்கு வழிவகை செய்யும். எந்த வகையிலும் நாங்கள் சந்தோஷமா வாழ்றதுக்கு இந்த செங்கல்லையும் இரும்பையும் வச்சு நாங்கள் வாழ முடியாது. வீடுகள் தேவைதான், கட்டிடங்கள் தேவைதான்.
கண்டிப்பாக. ம்
அதுக்காக வெறும் கட்டிடங்களும் வீடுகளும் மட்டும், அதாவது கற்களும் இரும்புகளும் மட்டும் எங்களை வாழ வைக்காது அப்படின்றத நாங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும்.
ம்
இப்போ தாய்வான்ல ஒரு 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 பெண், இருபத்தி நான்கு வயது தான்.
ம் இளம் யுவதி, இளம் பெண்.
அது பிரபலமாகிறதுக்காக இதையெல்லாமோ செய்வார்கள் தானே ஒவ்வொருவரும்.
ஆமாம்.
அது மாதிரி இவரும் தேவையில்லாத வேலைகளை செய்து
இத இந்த வேலை எனக்குண்டா செய்தியை படிக்கும் பொழுது ஆச்சரியமாகத்தான் இருந்தது.
எப்படி உயிர் வாழ்றாரு.
ஆனால் எப்படி உயிர் வாழ்றான், இது இது போல நிறைய சம்பவங்கள்லாம் நாங்க படித்திருக்கிறோம் உலகத்துல.
உம் இப்ப அந்த பெண் உயிரோடு இல்லை, இறந்த செய்தியை அறிவித்திருக்கிறார்கள், குடும்பம் அறிவித்திருக்கிறது, அவர் இறந்து விட்டார்
ம் உறவினர்கள் மாரடைப்பால அண்மையில் இறந்ததாக சொல்லி இருக்கிறார்கள்.
சொல்லியிருக்கிறார்கள்.
எப்படி இறந்தாங்க, என்னத்துக்காக இருந்தாங்க? இன்ஸ்டாகிராம்ல பன்னெண்டாயிரம் ஃபாலோவர்ஸ் தான் இருக்கிறாங்க, அவ்வளவு பின்பற்றாங்க.
பெரிய ஃபாலோவர்ஸும் இல்லைத்தான்.
ஆமா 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 ஆமாம். எனவே அவன் வந்து அழகு சாதன பொருட்கள், இந்த லிப்ஸுக்கு பூசுவோம் லிப்ஸ்டிக், அது மற்ற அது ஏனைய இதர அழகு சாதன பொருட்கள் எல்லாம் சாப்பிட்றாவாம்.
ஓ ஓ சாப்பிட்றாவாம். லிப்ஸ்டிக் உள்ளிட்ட பல பல ஓ அதான் சாப்பிட்டு இருந்த பல அழகு சாதன பொருட்கள், விற்பனைக்காக பயன்படுத்துகின்ற பல அழகு சாதன பொருட்களை இவர் சாப்பிட்டு காண்பித்து அதை வீடியோவா எடுத்து பதிவு செய்து தான் இவர் அந்த ஃபாலோவர்ஸ் அதிகரிக்கிற எண்ண எண்ணத்தோடு செயற்பட்டு இருந்திருக்கிறார்.
சாப்பிட்டு இருந்தா இப்ப உயிரோட இல்லை தானே. உம்
அப்பவே நிறைய பேர் சொல்லியிருக்கிறாங்க தேவையில்லாத வேலை இது என்று. அதாவது மிகவும் ஆபத்தான ரசாயனங்கள் கலக்கப்பட்ட அழகு சாதன பொருட்களை கூட இவர் சாப்பிட்டு வீடியோ எடுத்து போட்டாராம்.
பாத்தீங்களா? ஆனா அப்படி வீடியோ போட்ட நேரமும் நிறைய எதிர்ப்புகளும் வந்திருந்தது.
ஓ அதான் அதான் எதிர்ப்புகள் நிறைய அந்த நேரத்திலே வந்திருந்தன. இப்போ அவர் உயிரோடு இல்லை என்ற செய்தியை குடும்பத்தினர் அறிவித்திருக்கிறார்கள். இது நடக்கும் என்று எல்லாருக்குமே தெரிந்திருந்தது.
ம்
இரண்டா செய்யக்கூடாதது செய்திருந்தார் என்ன.
ஆமா ஆமா ஆமா. அழகு சாதன பொருட்களுக்கு எவ்வளவு ரசாயன பொருட்கள் எவ்வளவு இதெல்லாம் சேர்ப்பாங்க என்ன?
உம்.
உனக்கும் கூடாதான்,
உடம்புல பயன்படுத்தும் போதே கவனமா இருக்கணும். இதுல இது வேறையா, சாப்பிடுறது வேறையா?
கவனமா இருக்கணும்.
யுத்தமற்ற உலகமாக இந்த உலகம் இருக்க வேண்டும். நாங்கள் வாழும் இந்த உலகத்தில் அமைதி நிலை கொள்ள வேண்டும் என்பதுதான் எங்களுடைய பிரார்த்தனையாக இருக்கிறது.
ம்
இரண்டாம் உலக மகா யுத்தத்திலேயே பெரிய அழிவுகளை சந்திக்க நேரிட்டது. எங்களுடைய முன்னோர்கள் பல இழப்புகளை அழிவுகளை சந்தித்தார்கள். இனி மூன்றாம் உலக மகா யுத்தம் என்று ஒன்று வரக்கூடாது என்பதுதான் எங்களுடைய பிரார்த்தனை.
ம் ஆமா ஆமா ஆமாம்.
என்ன இதுல இரண்டாம் உலக மகா யுத்தத்தில் நடந்த ஒரு விஷயத்தை பற்றி இப்ப சொல்ல வேண்டியிருக்கிறது.
கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது ஒரு அங்கே வீசப்பட்ட அந்த போரின் போது வீசப்பட்ட மூன்று அமெரிக்க வெடிகுண்டுகள் கண்டெடுக்கப்பட்டிருக்கிறது. ஜெர்மனியில தான் கண்டெடுத்திருக்கிறாங்க.
ம்
இரண்டாம் உலக போரின் போது வீசி தாக்கப்பட்ட மூன்று அமெரிக்க வெடிகுண்டுகள். ம்
இந்த அமெரிக்கான்னு சொல்லும் போது அமெரிக்கா அணுசக்தி ஒப்பந்தம் ஒன்றை செய்யறது சம்பந்தமாக ஈரானோடு பேசிட்டு இருக்குதானே.
ம்
ஈரான் இணங்கியது இல்லையண்டு இல்லை, ஆனாலும் கூட எங்களை கட்டுப்படுத்துற மாதிரி நீங்கள் கதைக்கிறது நல்லதில்லை தானே. எங்கள்கிட்ட இருக்கிற சில பலங்களை நீங்கள் எப்படி கட்டுப்படுத்துவீங்க? குறிப்பாக யுரேனியம் சம்பந்தமான விடயங்கள், அதை செறிவூட்டுறதை நிறுத்துறது மாதிரியான சில வார்த்தைகளை அந்த ஒப்பந்தத்தில் உள்ளடக்கியிருக்காம் அமெரிக்கா. அதனால ஈரான் சொல்கிறது ஒத்துக்கொள்ள முடியாது, அதெல்லாம் நீக்கிட்டு நாங்கள் சுதந்திரமாக ஒரு ஒப்பந்தத்துக்கு ஒப்பந்தத்தில் கைச்சாத்திடுவோம். சுதந்திரம் அப்படின்றது என்னன்றதை கொஞ்சம் சொல்லித்தர வேண்டும் என்று ஈரான் சொல்லியிருக்கிறது அமெரிக்காவுக்கு. எப்படி தெரியுமா?
ம்
நீங்கள் தருவதை பெற்றுக்கொள்வதல்ல சுதந்திரம், எங்களுக்கு கிடைக்க வேண்டியதை நாங்கள் அனுபவிப்பதே சுதந்திரம்.
ம் என்று சொல்லியிருக்கிறாங்க.
எப்படி?
என்ன?
ஆகவே அமெரிக்கா அதை புரிந்து கொள்ள வேண்டும். பச்சை கொடிக்காக, உங்களுடைய பச்சை கொடிக்காக நாங்கள் காத்திருக்க கூடாது, எங்களுக்கு தேவையானதை நாங்கள் பெற்றுக்கொள்வதுதான் சுதந்திரம் என்று சொல்லியிருக்கிறது.
ம்
ஆகவே இந்த அணுசக்தி சம்பந்தமான ஒப்பந்தம் பற்றி பேசப்படுகிறது. முழுமையாக ஈரான் நிராகரிக்கல நிராகரிக்கல ஆனாலும் கூட சில சில விஷயங்களை, சில சில வார்த்தைகளை அகற்றிவிட்டு ஒப்பந்தத்துக்கு போ.
ம் ம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாங்க.
உம் நரேந்திர மோடி என்ன செய்தாலும் பிரம்மாண்டமாக தான் செய்ய ஆசைப்படுறார்.
சரி. ம் வித்தியாசமாலாம் சிந்திக்கிறார்.
ம்
தன்னுடைய நாட்டின் நன்மை கருதி நாட்டின் முன்னேற்ற பாதைக்கு நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறார்.
செய்கிறார். அவர் எதை செய்தாலும் இந்த பெரிதாக செய்ய வேண்டும், பிரம்மாண்டமானதாக இருக்க வேண்டும், இதுதான் பெரியதாக இருக்க வேண்டும் என்ற எண்ணத்தை கொண்டவராக இருக்கிறார்.
ம்
குறிப்பாக அகமதாபாத் மைதானமா இருக்கலாம் என, அந்த மைதானம் உலகத்திலே பெரிய மைதானம் என.
ம் ஆமாம், நரேந்திர மோடி மைதானம்.
உம் இந்த மாதிரி எதை செய்தாலும், இன்னும் பல சொல்லிட்டே போலாம் நாங்கள், இப்படி எதை செய்தாலும் அவர் அந்த பிரம்மாண்டத்தை எதிர்பார்க்கிற ஒரு நபரா இருக்கிறார்.
நாளைய தினம் ஜம்மு காஷ்மீர் இருக்குத்தானே, அங்க செனாப் நதியின் குறுக்கே மிக பிரபலம், அதாவது உலகத்திலேயே மிக உயரமான பாலம் என்று அழைக்கப்படுகிற முன்னூற்றி ஐம்பத்தி ஒன்பது மீட்டர் உயரத்தில் ஒரு வளைவான பாலம் ஒன்று கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது.
பதினேழு வளைவுகள் இருக்காம் அந்த பாலத்துல.
ம்
இந்த பாலத்தின் பெயரை வந்து இப்படி சொல்றாங்க, செனாப் ரயில்வே பிரிட்ஜ்னு சொல்றாங்க.
ஆமாம், ரயில்வே. எனவே கட்டி முடிக்கப்பட்டிருக்கிறது. இரும்பால தான் முழுக்க முழுக்க கட்டப்பட்டிருக்கிறவா இந்த பாலம். ஆயிரத்து முன்னூற்று பதினைந்து மீட்டர் நீளம் கொண்டதாகவும் காணப்படுகிறது. இது உலகில மிக உயரமான ரயில்வே பாலம் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. இந்த நில அதிர்வுகள் மற்றது இந்த பலத்த காற்று, இயற்கை அனர்த்தங்கள் எல்லாம் வருகின்ற பொழுது சூழலை தாங்கும் வகையில் அந்த பலத்த காற்று அதெல்லாம் தாங்கும் வகையில தான் இது வடிவமைக்கப்பட்டுள்ளதாகவும் சொல்லப்பட்டிருக்குது. நாளைய தினம் திறந்து வைக்க போகிறார் நம்மட நரேந்திர மோடி. குல்தீப் யாதவ் இருக்கிறார் தானே, டெல்லி கேபிட்டல்ஸ் அணியில விளையாடி இருந்தார் இந்த முறை. அவருக்கு வந்து முப்பது வயது தான். நேற்றைய தினம் மிக எளிமையாக சிம்பிளாக அவருக்கு நிச்சயார்த்தம் நடைபெற்று முடிந்திருக்கிறது. இங்கிலாந்து டெஸ்ட் தொடருக்கு பின்பு இங்கிலாந்துக்கு போக போகுது இந்திய அணி டெஸ்ட் விளையாட. அப்ப அந்த அதுக்கு பிறகு திருமணம் மேற்கொள்ள உள்ளதாக சொல்லப்படுகிறது. வெட்டிங் நடக்க போகுதாம். அவங்களோட சிறு வயது, சின்ன வயசுல இருந்து அவங்களோட தோழியாம், அந்த தோழியை தான் கரம் பிடிக்க போகிறார் குல்தீப் யாதவ்.
அமெரிக்காவுக்கு ஃப்ரீயா எப்படியுமே போயிடாது.
உம்
ஃப்ரீயா போகலாம், பட் ஃப்ரீயா போயிடாது.
டொனால்ட் ட்ரம்ப் அதிரடியான முடிவுகளை எடுத்துக்கொண்டிருக்கார். இப்ப ஆபத்தான நாடுகள்ல இருந்து எங்கட நாட்டுக்குள்ள வரக்கூடாது,
அதாவது ஆபத்தான நாடுகள்ல இருந்து அமெரிக்காவை பாதுகாக்கும் திட்டம் என்ற ஒரு திட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறார்.
உம் அதன் மூலமாக இந்த நாட்டுக்காரங்க வரக்கூடாது, எங்கட நாட்டுக்காரனும் போகக்கூடாது.
எங்க நாட்டுக்காரங்கள் போறதுன்னா நீங்கள் பாதுகாப்பா போறதுன்னா போய் வாருங்கள். ஆனா நாங்கள் விசா தரும்போது இந்த Afghanistan, Myanmar, Iran, Libya, Somalia, Sudan, அப்புறம் கொங்கோ, இந்த மாதிரி இவை இல்லை உங்களையா சொல்லல, இவை உள்ளிட்ட பனிரெண்டு நாடுகளில் இருந்து எங்கட நாட்டு, அதாவது அமெரிக்க நாட்டுக்குள் வர்றதுக்கு தடை என்று அறிவித்திருக்கிறார்.
ம் ம் மங்கோலியா.
சொல்றார். அதாவது அவர் சொல்ற விஷயம் என்னன்னு சொன்னால், அமெரிக்காவை பாதுகாக்க வேண்டும், ஆபத்தான வெளிநாடுகளிடமிருந்து அமெரிக்காவை பாதுகாப்பதற்கான திட்டம் இந்த திட்டம், தேசிய பாதுகாப்புக்கு இந்த திட்டத்தின் அவசியம் இருக்கிறது என்று ட்ரம்ப் சூளுரைத்து சத்தமாக சொல்லி இதை விஷயத்தை இந்த விஷயத்தை வந்து அமல்படுத்துறாராம்.
ம்
ஆனா இதுக்கு முதலும் அப்படியான சில சில தடைகள் சில சில நாடுகளுக்கு அமெரிக்காவால் விதிக்கப்பட்டது. அதுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் ஜோ பைடன் அவ்வாறான தடைகளை நீக்கிட்டு அவர் என்ன சொன்னாராமெண்டா, இது அமெரிக்காவின் தேசிய மனசாட்சியின் மீதான கறை என்று சொன்னாராம். இப்படி வெளிநா வேற நாட்டுக்காரர்கள் தங்களோட நாட்டுக்குள்ள வரக்கூடாது என்று தடுக்கிறது அமெரிக்காவின் தேசிய மனசாட்சி இருக்கு தானே, மனசாட்சி, அந்த மனசாட்சியின் மீதான கறை என்று சொன்னாராம்.
ம் ம் ரைட் ரைட் Joe Biden
யாரு? Joe Biden. உம் ஆனா இவர் தடையை மீண்டும் அமல் தொடர்ச்சி அமல்படுத்துறார்.
தடையும். ஆமா, ரைட். பார்க்கலாம் எங்க போய் முடிய போகுது அப்படின்னு சொல்லி.